கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலையில தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா 43 1வது அதிகாரம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலை உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், என்னுடையவன். உங்களை பார்த்து சொல்ற முதல் வார்த்தை, பயப்படாதுங்க, உங்களை மீட்டுக் கொண்டேன், பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடைய பிள்ளை. இப்படி கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கிறார். மோசே சொல்வார், பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன், அவன் எல்லைக்குள் கர்த்தர் வாசமா இருப்பார். அதே போல நானும் உங்களை சொல்றேன், நீங்க கர்த்தருக்கு பிரியமானவங்க, உங்க எல்லைக்குள் கர்த்தர் வாசமா இருப்பார். ரொம்ப அழகான பகுதி. உங்களை பெயர் சொல்லி அழைத்த கர்த்தர், ஆபிரகாமே ஆபிரகாமே, ஈசாக்கு பிள்ளையாண்டான் மேல் கை போட்டுறாத, உங்க பிள்ளைகளுக்கு மேல கை வைக்கிறதுக்கோ ஒருத்தர் பேசுவதற்கோ ஏளனம் பண்ணுவதோ கர்த்தர் விரும்பாத கர்த்தர் சொல்றாரு. என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததால் என் நிறைய ஆசீர்வாதத்தை சொல்றார். இந்த பூமியில எப்படி ஆசீர்வதிக்கப்படுவீங்க, உங்க சந்ததிகள் இப்படி இருக்கும், நிலத்தின் கனி எல்லாத்தையும் ஆசீர்வதித்திருக்கிறார். யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டாரா இல்லையா? சொல்றாரா, இதோ நான் அடியேன் ஆண்டவரே. எவ்வளவு அழகா அப்படி பெயர் சொல்லி அழைத்துதான் உனக்கு 2 பரிவாரங்களை கொடுத்தார். ஒரு குறைவில்லாத வாழ்வை கொடுத்தது மட்டும் இல்ல, யோசேப்பு கிட்ட நான் போட்டுமான்னு கேட்கிறான். அப்பதான் சொல்றார், போ, உன் கூட நான் வருவேன், உன்னை நான் பத்திரமா பார்த்துக்கிட்டேன். ஆதியாகமம் 46 பாருங்க, அழகா சொல்லியிருப்பார். மோசே மோசே பெயர் சொல்லி அழைத்தாரா? உங்களை அப்படி பெயர் சொல்லி அழைத்த கர்த்தர் முட்செடியில் தரிசனமானி ஒரு பெரிய டாஸ்க கொடுத்தாரே, அதே போல இன்று உங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க கொடுத்திருக்கிறார். உங்க மூலம் அநேகருடைய மீட்பை சந்திக்க போறீங்க. சவுலே சவுலே, ஒரு வெளிச்சத்துல நான் சொல்றேன், இன்று கர்த்தர் உங்க இருளை நீக்குகிறார். ஒரு பெரிய வெளிச்சம் உதிக்கிறது. அது சவுலுக்கு மட்டும்தான் தெரிஞ்சு, கூட வந்தவங்க பார்க்கல, கூட வந்தவங்களுக்கு அந்த வெளிச்சத்தை தெரியாது. ஆனா மூர்ச்சையிட்டு கிடந்தானே, அந்த வெளிச்சத்துல கர்த்தர் அவனை சந்தித்தது போல இன்று கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைத்து தன்னுடைய வெளிச்சத்துல சந்திக்கிறார். உங்க வீடு இருள் நீங்குகிறது, சரீரத்தில் உள்ள இருள் நீங்குகிறது, பலவீனம் மாறுகிறது, சந்தோஷம் என்ற ஒளி வருகிறது, குறைவில்லாத ஒளி வருகிறது, வருமான குறைவில்லாத ஒளி உங்களை சந்திக்கும். கர்த்தர் இப்படி ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, நல்ல நாள். பெயர் சொல்லி அழைத்து இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மகேரேன்னு என்ன பெயர் சொல்லி அழைத்து, அவங்களே பெயர் சொல்லி அழைத்து ஆசீர்வதித்து அவங்களை பெரியவங்களாய் மாற்றி ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.